எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் அவங்களுடைய ஹார்ட்டை கழட்டி போட்டுட்டு கோவமாக வந்து போகிறாங்க. ஜாக்லினை யாரா ட்ரிகர் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா நம்ம இவர் ரஞ்சித்துட்டு வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக வந்து இவங்க ஜாக்லின் வந்து கோவப்படுறாங்க. ஜாக்லின்காக வந்து பார்த்தோன்னா Soundarya வந்து வக்காலத்து வாங்க வராங்க. இந்த 60 நாளாக இவர் இந்த கேம் தான் விளாண்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பிடுங்கி வந்து இதை எடுத்துகிட்டு போகிறீங்க, அப்படிலாம் வந்து கேம் விளாடக்கூடாது, கேமை கேமாக பாருங்கள் அப்படின்னு Soundarya சொல்கிறாங்க. அதே தாங்க மேடம் நாங்களும் சொல்கிறோம், கேமை கேமாக பாருங்கள். நேற்று என்னமோ நீங்கள் வந்து எதுவுமே பண்ண மாட்டீங்க, பெரிய உண்மையாக நீங்கள் வந்து தேவதைகள் மாதிரி வந்து பார்த்தோம்னா ரொம்ப பயங்கரமான சீன் போட்டீங்க நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு ஜாக்லின் அவர்களும். இதில் ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்கள் அப்பா மாதிரி பார்த்தேன், நீங்கள் இப்படி பேசக்கூடாது கொண்டுக்கூடாதுன்றாங்க. என்ன அப்படி பேசினார் அப்படின்றது தெரியல. ஓகேவா, லைவில் அப்டேட் ஆனால் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இவரும் அதாவது நம்மளுடைய ரஞ்சித் அவர்களும் வந்து பார்த்தோம்னா அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய காஸ்டியூம்ஸ்லாம் கழட்டி போட்டுட்டு அவரும் கோவமாக வந்து போகிறாரு. ஏதோ டாஸ்க் ஆதாரமாக பண்ண கொண்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஜாக்லின் ஆனால் வந்து பார்த்தோன்னா சின்ன ஒரு விஷயத்தையே பெருசாக சீன் க்ரியேட் பண்ணக்கூடிய ஆள் தான் வந்து பார்த்தோன்னா ஜாக்லின். ரொம்ப பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா, இந்த ஜாக்லின்காக Soundarya வர்றது அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே இரிட்டேட் ஆகுது. சரியான கடுப்பாக வருதுங்க. ஓகேவா, ஒருத்தனுக்கு ஒருத்தன் வக்காலத்து வாங்குறது நம்மளுக்கு பிடிக்கல. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஜாக்லின் மற்ற ஆட்கள்லாம் வந்து பார்த்தோன்னா உட்காந்துருக்காங்க, சும்மா சோபாவில் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யார்? நம்மளுடைய muthukumaran, தீபக்கு, சாச்சனா. இவங்க என்னமோ ஏஞ்சல்லாம் வச்சு செய்வாங்க இவங்க ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தா அவங்கள வேடிக்கை பார்க்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா அவங்க மிச்சர் தான் நினைக்கிறேன். அது கரெக்டாக தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க தேவதைகள் அப்படின்ட்டு. அன்சிதாலாம் ஜாக்லினை வச்சு செய்வாங்கன்னு பார்த்தா எதுவும் ப்ரோமோ பெருசாக வரல. நான் நினச்சேன் இன்றைக்கி நிறையா ப்ரோமோ வரும், 10 ப்ரோமோ நேற்று தாண்டிடும் அப்படின்னு நினச்சா வெறி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நீ கண்டிப்பாக கண்டென்ட் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.